வேண்டும் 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 வேண்டும். செம்மணியில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கு, காணாமலாக்கப்பட்டவருக்கு, காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளருக்கு, பேராசிரியர் ரவீந்திரநாத்துடைய கொலைக்கு.
இலங்கையில் நிகழ்த்தப்பட்ட அரச பயங்கரவாதத்தினுடைய ஒரு கொடிய இனப்படுகொலையாகிய கருப்பு ஜூலை இனப்படுகொலையினுடைய 42வது ஆண்டை நினைவு கூறுகிற இந்த வேளையிலே மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியத்தினராகிய நாங்கள் இந்த கருப்பு ஜூலை படுகொலையை நினைவு கூறுவதோடு செம்மணியில் நிகழ்த்தப்பட்ட மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டியும், அதே வேளையிலே வடகிழக்கிலே தமிழர் தாயகத்திலே நிகழ்த்தப்பட்ட மனித படுகொலைகள், தமிழ் மக்களுக்கு எதிரான படுகொலைகளுக்கு நீதி வேண்டியும், வடகிழக்கிலும் அதாவது சிறப்பாக தமிழர் தாயகத்திலே இருக்கின்ற புதைகுழிகள் தோண்டப்பட்டு அவைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும், மீள நிகழாமையை உறுதிப்படுத்துவதற்காக மட்டக்களப்பு மாவட்ட கிறிஸ்தவ ஒன்றியத்தினராகிய நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு பேரணியை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். அதாவது ஜூலை படுகொலை என்பதும் கருப்பு ஜூலை என்பதும் ஒரு அரச பயங்கரவாதத்துடைய கொடிய முகத்தை இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மிக அண்மையிலே எங்களுக்கு தெரியும், செம்மணி படுகொலை 1998ஆம் ஆண்டு 1996ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட கிருசாந்தி குமாரசாமி உட்பட அவருடைய குடும்பத்தவர்கள் தொடர்பான தகவல்களை அவர்களை படுகொலையிலே சம்பந்தப்பட்ட அன்றைய அரச படையைச் சேர்ந்த சோமரட்ன ராஜபக்ச அவர்கள் ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியும் செம்மணி படுகொலை நீதி விசாரணை என்பது கிடப்பிலே பூட்டப்பட்டு காலம் கடத்தப்பட்டது. நாங்கள் இந்த புதைகுழிகளுக்கு நீதி வேண்டி நிற்பதோடு கருப்பு ஜூலை நிலத்தை நினைவு கூறுவதோடு கருப்பு ஜூலையிலே நடந்த வெலிக்கடை படுகொலையிலும் கொள்ளை செய்து கொன்று ஒழிக்கப்பட்ட படுகொலை செய்யப்பட்ட 53 சிறைக்கு 53 கைதிகளையும் நாங்கள் நினைவு கூறுவதோடு இன்றைய நாளிலே நாங்கள் கோரி நிற்கிறோம், செம்மணி புதைகுழிக்கு சர்வதேச நீதி வேண்டும்.